நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கன்னியாகுமரி மாவட்ட அனைத்து சிறுபான்மை கூட்டமைப்பு சார்பாக சிறுபான்மையினர் மீட்பு போராட்டம் தக்கலை தாலுகா அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை தாலுகா அலுவலகத்தின் முன்பு நடைபெற்ற சிறுபான்மையினர் மீட்பு போராட்டத்தில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக குமரி மாவட்டத்தில் பட்டா நிலங்களில் ஆலயம் கட்டி வழிபாடுகள் நடத்தும் உரிமையை அரசு அதிகாரிகள் மறுத்து வருவதாகவும், குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டுகளுக்கு முன்பு வழிபாட்டு தலங்கள் கட்டுவதற்கு அந்தந்த ஊராட்சி மற்றும் நகராட்சிகளில் அனுமதி வாங்க வேண்டுமென்றே இருந்ததாகவும், அந்த விதிமுறை விதிமுறைகளை தற்போது அதிகாரிகள் மீறுவதாகவும், மாவட்டத்தில் இன்னும் சிறுபான்மையினர் ஒடுக்கப்படுவதாகவும் கூறி கையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு சிறுபான்மையினர் மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் ஏராளமான சபை போதகர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.